அதிமுக இப்போது ஒரு நெருக்கடியான நிலையில் இருக்கிறார்கள். அவங்களுக்கான பொலிட்டிக்கல் சர்வைவலை நோக்கி ஓடிட்டு இருக்கக்கூடிய நேரத்துல தமிழ்நாட்டினுடைய சோசியல் ஃபேப்ரிக் குறித்து கவலைப்படக்கூடிய இடத்தில் இன்றைக்கு இல்லாமல் இருக்கிறது அதிமுக. எடப்பாடி அவர்கள் எந்த காலும் எடுக்க முடியாத ஒரு சூழலில் மாட்டிக்கொண்டிருக்கிறார்ங்கிற இடத்திலிருந்து நம்ம பார்க்க வேண்டியிருக்கிறது. நீங்க அவர்களுக்கான இருத்தல், அடுத்த தேர்தலுக்கு இன்னும் 5 வருஷம் ஆட்சி இல்லைன்னா நம்மளால இருக்க முடியுமா? கட்சி நம்ம கிட்ட இருக்குமா? ஆட்சியை இழந்தோம்னா இந்த சிக்கல்கள், அதற்கு பிறகு கடந்த காலத்தில் நம்ம செய்த நம்ம மேல இருக்க வழக்குகள், அதுல என்ன மாதிரியான விஷயங்களுக்கு போகணும் போது மாநிலம் சார்ந்த விஷயங்கள்ல உரத்த அவர்களால் குரல் கொடுக்க முடியாது. இதுல அந்த 6.5 லட்சம் என்பதை எப்படி கணக்குக்கு வராங்கன்னா, பீகார்ல நீக்கப்பட்டவர்களுக்கு இப்ப இருக்கிற ஆப்ஷன்ங்கிற வகையில பாக்குறாங்களே தவிர, இந்தியா முழுக்க SIR ஒரே நேரத்தில் அமல்படுத்தினால் அத்தனை பேருக்கும் இங்க இருக்க எல்லா தொழிலாளர்களுக்கும் அங்க கட்டாகும். முறைப்படுத்தப்படாத பணியிடங்கள் நம்மகிட்ட டேட்டாவே கிடையாது. SIRல 11 டாக்குமெண்ட் இல்லைன்னு தானே அவங்களை அங்க இருந்தே நீக்குனாங்க. இங்க தமிழ்நாட்டுல SIR அமல்படுத்தினா இவங்க கிட்ட 11 டாக்குமெண்ட் எப்படி வருங்கிற கேள்வி இருக்குல்ல.
ம். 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 எஸ்.
அப்ப அந்த கேள்வியின் படி பார்த்தால் அவன் ஏற்கனவே தமிழ்நாட்டுல இருக்கிறவங்கள்டயே பிடுங்கணும்னு பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. பட் இவங்களை உள்ள சேர்க்கிறது அப்படிங்கிற இடம் ஒரு சிக்கலுக்கு உள்ளாகும்.
<laughs> ம்.
அப்ப தேர்தல் ஆணையம் என்ன சொல்லலாம், திடீர்னு நல்ல பிள்ளையா மாதிரி உச்சநீதிமன்றம் ஆதார் கார்டை சேர்த்துக்க சொல்லுச்சு, அதனால நாங்க இவங்களை சேர்த்துக்கிறோம்னு சொல்லி இங்க ஆதாரையும் 13 உள்ள சேர்த்து 13 டாக்குமெண்டா கணக்குல காட்டினால், அப்ப இது முழுக்க முழுக்க திட்டமிட்டு அங்க நீக்கி இங்க சேர்க்கணுங்கிறதுக்காக தான் பாஜக இதை வடிவமைத்திருக்கிறது.
ம். ஓகே. ஓகே.
இப்ப இவங்களுக்கான அக்சஸ், புலம்பெயர்ந்து வந்தவர்களுக்கு யாரு கூட அக்சஸ் இருக்கு?
ம். ம்.
அவங்களுக்கு திமுக தெரியுமா, உதயசூரியன் என்ன தெரியுமா, ரெட்டையில அதிமுக, ஜெயலலிதா, எம்ஜிஆர், இந்த பக்கம் வந்தீங்க அப்படின்னா கலைஞர், யார தெரியும்?
ம். ம். ம்.
அப்ப அவங்களுக்கு தெரிந்த ஒரே அக்சஸ் அப்படிங்கிறது அவங்க ஊரு நிதிஷ்குமாரும் லாலுவுமே இங்க கட்சி வச்சில்ல. அந்த அறிக்கை விளக்கெல்லாம் இங்க நம்ம கிட்ட சுயேட்சை சின்னத்துலதான் பெரும்பாலும் இருக்கு, இன்னமும் இருக்குன்னு நினைக்கிறேன். அதை வச்சிருந்தாங்கன்னா இருக்கும். அதை பார்த்து அவங்க ஓட்டு போட்டு போறது இல்லைங்கிற ஒரு சிக்கல் இருக்கு. அப்ப பாஜக மட்டும்தான். பாஜக ஏற்கனவே இவர்களை ஒருங்கிணைக்கிற வேலையில் கடந்த 10 ஆண்டுகளாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது தமிழ்நாட்டுக்குள்ங்கிறத நம்ம அடிக்கோடிடணும். அவங்களுக்கு 21ல எடப்பாடி தோத்தது அவங்களுக்கு பிரச்சனை இல்லைங்க.
ம். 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 ஓகே.
26ல எங்களுக்கு கூட இருந்திருந்தா 10 MP சீட்டு ஜெயிச்சிருக்க முடியுங்கிற இதை உடைச்சாருங்கிறது தான் எடப்பாடியார் மேல கோபமே தவிர, அவர்களுக்கானது 21ல எடப்பாடி தோத்து ஆட்சி பறி போயிடுச்சுன்னா அவங்க ஆப்வியஸா அந்த வருத்தம் அவங்களுக்கு இருக்க போறது இல்லை.
ம். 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 ம்.
அவங்களுக்கான சிக்கல் இவங்க கொஞ்சம் ஒழுங்கா இருந்திருந்தா இன்றைக்கு
ETamil News பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் ஊடகவியலாளர் திரு வளவன் சார் தான் இணைந்திருக்காங்க. சார் வணக்கம்.
வணக்கம்.
புலம்பெயர்ந்த வடமாநில தொழிலாளர்களை தமிழகத்திற்கு, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அவர்களுக்கு வந்து வாக்குரிமை வழங்கப் போவதாக செய்திகள். கிட்டத்தட்ட 6.5 லட்சம், கிட்டத்தட்ட நெருக்கி 7 லட்சம் வாக்காளர்கள் வந்து தமிழ்நாட்டில் வந்து பீகாரிகள் வாக்குரிமை பெறப்போகிறார்கள். இது நாடு முழுக்க அமல்படுத்தினால் இங்க இருக்கக்கூடிய வடமாநிலத்தவர்கள் குறைந்தபட்சம் கிட்டத்தட்ட ஒரு 1 கோடிக்கும் மேற்பட்டவர்கள் அவர்கள் இங்கு பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன. இது வந்து ஒரு மிகவும் அபாயகரமானது என்று நீங்கள் சொல்வது போல திருமாவளவன் அவர்கள், திரு சீமான் அவர்கள் அந்த கருத்துக்களை திமுக பொதுச் செயலாளர் துரைமுருகன் அவர்கள் ஆமோதித்திருக்கிறார். இது ஒரு மிகப்பெரிய ஒரு அபாயகரமான ஒரு விவகாரமாக தமிழ்நாட்டில் பார்க்கப்படுகிறது. எல்லா கட்சிகளும் கூறிக்கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக அஇஅதிமுகவிலே முன்னாள் அமைச்சர் திரு SP Velumani அவர்கள் இந்த விவகாரத்தை பற்றி கேட்கும் பொழுது, வடமாநிலத்தவர்கள் இங்கு குடியுரிமை பெறுவதில் எந்த ஒரு சிக்கலும் இல்லை, அவர்கள் பெற்றுக்கொண்டால் கொள்ளட்டும் அப்படின்ற மாதிரி அவர் வந்து அபாயத்தை புரிஞ்சு இப்படி பேசுறாரா இல்ல புரியாம இப்படி சொல்றாரா நமக்கு தெரியல. இந்த விவகாரத்தை எப்படி பார்க்கிறது? அதிமுக நீங்கள் சொல்வது போல இந்த விபரீதத்தை வந்து அறியாம இருக்கா?
அதிமுக இப்போது ஒரு நெருக்கடியான நிலையில் இருக்கிறார்கள். அவங்களுக்கு அவங்களுக்கான பொலிட்டிக்கல் சர்வைவலை நோக்கி ஓடிட்டு இருக்கக்கூடிய நேரத்துல தமிழ்நாட்டினுடைய சோசியல் ஃபேப்ரிக் குறித்து கவலைப்படக்கூடிய இடத்தில் இன்றைக்கு இல்லாமல் இருக்கிறது அதிமுக. எடப்பாடி அவர்கள் எந்த காலும் எடுக்க முடியாத ஒரு சூழலில் மாட்டிக்கொண்டிருக்கிறாருங்கிற இடத்திலிருந்து நம்ம பார்க்க வேண்டியிருக்கிறது. நீங்க அவர்களுக்கான இருத்தல், அடுத்த தேர்தலுக்கு இன்னும் 5 வருஷம் ஆட்சி இல்லைன்னா நம்மளால இருக்க முடியுமா, கட்சி நம்ம கிட்ட இருக்குமா, ஆட்சியை இழந்தோம்னா, இந்த சிக்கல்கள், அதற்கு பிறகு கடந்த காலத்தில் நம்ம செய்த நம்ம மேல இருக்க வழக்குகள், அதுல என்ன மாதிரியான விஷயங்களுக்கு போகணும் போது மாநிலம் சார்ந்த விஷயங்கள்ல உரத்த அவர்களால் குரல் கொடுக்க முடியாது அப்படிங்கிற ஒரு யதார்த்தமான பாயிண்ட் இருக்கு. ஆனால் தமிழ்நாட்டிற்கு மிகப்பெரிய அச்சுறுத்தல் வருகிற போது நீங்கள் மௌனமாக இருந்தால் அதற்கு அதுவே அதிமுகவினுடைய தேய்மானத்துக்கான முதல் படியாக மாறுங்கிற ஒரு இடம் இருக்கு. தன் மீது கூடுதலாக வழக்குகள் இருந்த போது மத்திய அரசை எதிர்ப்பதற்கு எடப்பாடி பழனிசாமி, அம்மையார் ஜெயலலிதா கிடையாது. அது அவரே கடந்த காலத்துல பல இடங்கள்ல சொல்லியிருக்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன். நான் வந்து அம்மாவோ அல்லது புரட்சி தலைவரோ கிடையாதுன்னது நம்ம இப்படியும் பார்த்துக்கலாம். நீங்க அவ்வளவுக்கு பிறகும் அவங்க பாஜக ஆட்சியவே கவித்தது அப்படிங்கிறதோ, கூட்டணி அதுக்கு பிறகு வைக்க மாட்டேன்னாங்க, சேர்ந்தாங்க.
<laughs> ம். ம், ம்.
இதுல பிரதமர் கூட்டிய கூட்டத்திலிருந்து பாதியில் எழுந்து வெளியில வந்து என்னுடைய மாநிலம் அவமதிக்கப்பட்டிருக்கிறது, போதுமான நேரம் வழங்கப்படலைங்கிற மாதிரியான தடாலடிகளை அவர் செய்ய போவதில்லை. அதுல நமக்கு கருத்து வேற்று கருத்து இல்லை.
மாற்று கருத்து கிடையாது.
ஆனா இதுல நம்ம கவனிக்க வேண்டியது, நீங்கள் குறிப்பிட்டதை போல அது 1 கோடி அப்படிங்கிற அதாவது கூடுதலாகத்தான் இருக்கிறது. 1 கோடி கிடக்குது. சீமான் அவர்கள் 2 கோடி எஸ்டிமேட் வரைக்கும் சொல்றாரு. பட் அவ்வளவு தூரம் இருக்குமான்னு தெரியல. தமிழ்நாடு அரசினுடைய தரவுகளின்படி ஆர்கனைஸ்டு செக்டார்ஸ்ல தொழிற்சாலைகள், மற்றபடி பெருநிறுவனங்கள், ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு மேல நிறுவனங்கள் இருக்கும்போது அவங்க எல்லாம் ஆர்கனைஸ்டு செக்டார்ஸ்குள்ள வந்துடுறாங்க. பதிவு செய்யப்பட்டது 70 லட்சம் பேர் இருக்கிறாங்க. இதுல அந்த 6.5 லட்சம் என்பது எப்படி கணக்குக்கு வராங்கன்னா, பீகார்ல நீக்கப்பட்டவர்களுக்கு இப்ப இருக்கிற ஆப்ஷன்ங்கிற வகையில பாக்குறாங்களே தவிர, இந்தியா முழுக்க SIR ஒரே நேரத்தில் அமல்படுத்தினால் அத்தனை பேருக்கும் இங்க இருக்க எல்லா தொழிலாளர்களுக்கும் அங்க கட்டாகும். முறைப்படுத்தப்படாத பணியிடங்களுக்கு நம்மகிட்ட டேட்டாவே கிடையாது. அது நம்ம தேநீர் கடைகள் ஆகட்டும், உணவகங்கள் ஆகட்டும், மற்றபடி மளிகை கடைகள் ஆகட்டும்.
ம், ம்.
அதே போல 5 பேருக்கு மேல் வடமாநிலத்தவர் வேலை செஞ்சாதான் நீங்க பதிவு பண்ணணும். 5 பேருக்கு கீழே இருக்காங்க அப்படின்னா அது பதிவுக்கே வராது.
ம்.
பல இடங்கள்ல வருவாங்க, எப்ப போவாங்கன்னு தெரியாது. ஆட்கள் மாறிக்கிட்டே இருப்பாங்கிறதுனால பதிவுக்கே அவங்க போக மாட்டாங்க.
ம். ம், ம்.
இது போக விவசாய கூலிகளாக வந்திருக்கிறவர்களுக்கு எல்லாம் பதிவு கிடையாது.
ம்.
ஏன்னா நீங்க விவசாய கூலியா அன்னைக்கு போனா அன்றாடம் அந்த கூலிக்கான வேலைகளை செஞ்சுட்டு வர்றதுங்கிறதுக்கெல்லாம் ரெஜிஸ்ட்ரியும் கிடையாது அப்படிங்கிற சிக்கல் இருக்கு.
ம். ஆமா. ம், ம்.
தமிழ்நாடு அரசு ஒரு முயற்சி எடுத்தது 2023க்கு பிறகு சொல்லப்பட்டது, கடந்த ஆண்டுல முயற்சி எடுத்தாங்க. இவங்களெல்லாம் பதிவு பண்ணணும்னு ஒரு ஆன்லைன்ல சைட் எல்லாம் ஆரம்பிச்சு சில விஷயங்கள் செஞ்சாங்க. பட் கவர்மெண்டாலே 10% தொழிலாளர்களை தான் பதிவு பண்ண முடிஞ்சிருக்கு. அந்த 70 லட்சத்துல இருக்கிற எண்ணிக்கையில 70 லட்சத்துல கிட்டத்தட்ட ஒரு 6.75 7 லட்சம் பேர் வரைக்கும் தான் பண்ணாங்க.
ம், ம்.
அப்ப 10%க்கு மேல ஆட்களோட பதிவுகள் அரசுகிட்டே இல்லைங்கிற சூழல் வருது.
ம், ம். ம், ம், ம்.
அப்ப இது யாருக்கு அட்வான்டேஜாக போகும்? ஏன்னா இப்ப ஒரு கேள்வி நான் லாஜிக்காக வைக்கணும் அப்படின்னா, இந்த 11 பேருக்கு நீங்க ஓட்டர் லிஸ்ட்ல சேர்த்துறீங்க, இந்த 70 லட்சம் பேர் இல்ல, இப்ப இது வரைக்கும் 6.5 லட்சம் பிஹாரிகளை சேர்க்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். SIRல 11 டாக்குமெண்ட் இல்லைன்னு தானே அவங்கள அங்க இருந்தே நீக்குனாங்க. இங்க தமிழ்நாட்டுல SIR அமல்படுத்தினா இவங்க கிட்ட இந்த 11 டாக்குமெண்ட் எப்படி வருங்கிற கேள்வி இருக்குல்ல.
ம். ம், ம். எஸ்.
அப்ப அந்த கேள்வியின் படி பார்த்தால் அவன் ஏற்கனவே தமிழ்நாட்டுல இருக்கிறவங்கள்டயே பிடுங்கணும்னு பாத்துக்கிட்டு இருக்கிறாங்க. பட் இவங்களை உள்ள சேர்க்கிறது அப்படிங்கிற இடம் ஒரு சிக்கலுக்கு உள்ளாகும்.
<laughs> ம்.
அப்ப தேர்தல் ஆணையம் என்ன சொல்லலாம், திடீர்னு நல்ல பிள்ளையா மாதிரி உச்சநீதிமன்றம் ஆதார் கார்டை சேர்த்துக்க சொல்லுச்சு, அதனால நாங்க இவங்களை சேர்த்துக்கிறோம்னு சொல்லி இங்க ஆதாரையும் 13 உள்ள சேர்த்து 13 டாக்குமெண்டா கணக்குல காட்டினால், ஏன்னா ஓட்டர் ஐடி இல்ல, ஆதாரையும் சேர்க்கிறோம்னு சொன்னா, அப்ப இது முழுக்க முழுக்க திட்டமிட்டு அங்க நீக்கி இங்க சேர்க்கணுங்கிறதுக்காக தான் பாஜக இதை வடிவமைத்திருக்கிறது SIRங்கிறத நம்ம புரிஞ்சுக்கலாம்.
ம். ஓகே. ஓகே.
ஏன்னா SIR நீங்க கம்ப்ளீட்டா கொண்டு வந்தா, இப்ப நான் ஒரு புரிதலுக்காக கேட்கிறேன், ஆதார் கார்டுல பீகார் அட்ரஸ் வச்சிருக்கு, தமிழ்நாட்டுல எப்படி அதை பேஸ் பண்ணி நீங்க ஓட்டர் ஐடி கொடுக்க முடியும்?
ம், ம், ம். ம், ம். ம், ம், ம். குடுக்க இயலாது.
ஆதார் அதே போல அதுல SC ST OBC certificate இருக்கு.
ம், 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 ம்.
தமிழ்நாட்டுல இருக்க ஒரு தாசில்தார் எப்படி பீகார்ல இருக்க ஒரு ஜாதிக்கு SC ST OBC certificate கொடுக்க முடியும்?
ம், ம், ம்.
வருவாய்த்துறை அதிகாரிகளோ அதுக்கு ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டோ யார் கொடுக்குறாங்களோ, இங்க இருக்கக்கூடிய நம்ம நீங்க உங்களுக்கான SC ST OBC certificate இருக்குன்னா, உங்க வசிப்பிடம் எந்த பகுதிக்குள்ள வருதோ அந்த வட்டாரத்துக்குள்ளதான் போய் வட்டாட்சியர்கிட்டயோ இல்ல அதுக்கான கன்சர்ன் அத்தாரிட்டிஸ்ட வாங்க முடியும்.
ம்.
நீங்க பக்கத்து டிஸ்ட்ரிக்ட்ல போய் அங்க டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் ஆபீஸ்ல கேட்டீங்கன்னா அவங்க கொடுக்க மாட்டாங்க.
ம்,
அப்ப கன்சர்ன்ட் அத்தாரிட்டி அவங்களுக்கான ஜூரிஸ்டிக்ஷன் இருக்கு. இங்க அவங்க தங்கி இருக்கிறாங்க, வாடகைக்கு இருக்கிறாங்க. இங்க இருக்க அத்தாரிட்டி அதே போல அந்த அவங்களுடைய அந்த சாதிகள், அந்த சமூகங்கள் இங்க நம்ம லிஸ்ட்லயே இருக்காது. நம்ம இங்க அங்க இபிசின்னு இருக்கிறாங்க, நம்ம அங்க எம்பிசின்னு இருக்கோம். நீங்க எதன் அடிப்படையில் அதெல்லாம் பிரிப்பீங்கிற சிக்கல் இருக்குல்ல. அப்ப இது தெரிந்தே மிகப்பெரிய அளவுக்கான சிக்கல். இவங்களை 7.5 6 லட்சம் பேர்ல இருந்து ஒட்டுமொத்தமா எல்லாருக்கும் நடத்தினா ஒரு 70 லட்சம் பேர்ல இருந்து 1 கோடி பேரை அட் அ டைம்ல உள்ள இன்ஃபியூஸ் பண்றது மிகப்பெரிய எக்ஸசைஸ். அதை இப்போதைக்கு பண்றதுல பெரும் சிக்கல் இருக்கு. ஆனா அவங்களுடைய டார்கெட் 26னா தான் இப்ப பண்றதுல சிக்கல் இருக்கு. அவங்க 29க்கோ 34க்கோ இல்ல அதற்கு பின்னாடியோ லாங்கர் ரன்னுக்கு பிளான் பண்றாங்க அப்படின்னா அதற்கான புள்ளிகளை இங்க செய்ய தொடங்கி இருப்பார்கள், தொடங்கி இருக்கிறார்கள்ங்கிற ஒரு பாயிண்ட் இருக்கு.
ஓகே.
இப்ப இவங்களுக்கான அக்சஸ், புலம்பெயர்ந்து வந்தவர்களுக்கு யார் கூட அக்சஸ் இருக்கு? அவங்களுக்கு திமுக தெரியுமா, உதயசூரியன் தெரியுமா, ரெட்டையில அதிமுக, ஜெயலலிதா, எம்ஜிஆர், இந்த பக்கம் வந்தீங்க அப்படின்னா கலைஞர், யார தெரியும்? அப்ப அவங்களுக்கு தெரிந்த ஒரே அக்சஸ் அப்படிங்கிறது அவங்க ஊரு நிதிஷ்குமாரும் லாலுவுமே இங்க கட்சி வச்சில்ல. அந்த அறிக்கை விளக்கெல்லாம் இங்க நம்ம கிட்ட சுயேட்சை சின்னத்துலதான் பெரும்பாலும் இருக்கு, நம்ம இருக்குன்னு நினைக்கிறேன். அதை வச்சிருந்தாங்கன்னா இருக்கும். அதை பார்த்து அவங்க ஓட்டு போட போறது இல்லைங்கிற ஒரு சிக்கல் இருக்கு. அப்ப பாஜக மட்டும்தான். பாஜக ஏற்கனவே இவர்களை ஒருங்கிணைக்கிற வேலையில் கடந்த 10 ஆண்டுகளாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது தமிழ்நாட்டுக்குள்ங்கிறத நம்ம அடிக்கோடிடணும். ரொம்ப சிம்பிளான உதாரணம், கடந்த ஆண்டு நவம்பர் மாசம் தீபாவளி முடிஞ்ச ஒரு 6வது நாள் சாத் பூஜா அப்படின்னு ஒரு பூஜையை வட இந்தியர்கள் மெரினா கடற்கரையில் ஏறத்தாழ 1000 பேர் பர்மிஷன் வாங்கிட்டு கூடி சூரியனுக்கு பூஜை பண்ணாங்க.
ஓ!
தீபாவளி முடிஞ்ச 6 நாள். நம்ம கேள்வி, வட இந்தியர்கள் அவங்க இங்க வேலைக்கு வந்தாங்க, வெவ்வேறு காலகட்டத்துல வந்திருப்பாங்க, இவங்க எப்படி ஒருங்கிணைஞ்சாங்க?
ம், ம். ம், ம்.
அந்த நேரத்துல வரணும்னு ப்ராப்பரா பெர்மிஷன் வாங்கிட்டு வராங்கன்னா, அவங்க பண்பாட்டு ரீதியிலாக இல்ல ஒரு கலாச்சார அமைப்பு என்கிற ரீதியில், அல்லது நம்மளாம் ஹிந்தி பேசக்கூடியவங்க, நம்மளாம் ஒன்னா இருக்கணும்னு ஏற்கனவே ஒருங்கிணையறதுக்கு பின்னாடி அமைப்புகள் செயல்பட்டு கொண்டிருக்கிறது.
ம்.
அது ஹிந்துத்துவ அமைப்புகளுக்கு தான் அந்த அக்சஸ் இருக்கிறது.
ம், ம்.
ஏன்னா மாற்று மொழியினர் புலம்பெயர்ந்து வரக்கூடியவர்களுடைய கன்சர்ன் சம்பந்தமா நம்ம இங்க இருக்கக்கூடிய இருவரும் திராவிட கட்சிகளிலும் அதுக்கான அமைப்புகளோ விங்கோ கிடையாது. நம்ம அந்த மாநில கட்சிகளுக்கு அதுக்கு தேவையும் இல்லைல்ல.
ம், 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 ம்.
இன்னும் ஒரு உதாரணம் கூடுதலா போனோம் அப்படின்னா, இப்படி பல மாநிலங்கள் பல நேரத்தில் பிரிக்கப்பட்டது. மாநிலம் உதயமான நாள் அப்படிங்கிறது ஒவ்வொரு மாநிலத்துக்கு இருக்கும். கவர்னராக RN Ravi அவர்கள் வந்த பிறகு பல மாநிலங்களுடைய அந்த உதய நாளை கவர்னர் மாளிகையில அவங்க கொண்டாடிட்டு இருக்கிறாங்க. கவர்னர் மாளிகைக்குள்ள அவங்க எப்படி போறாங்க? ஏன்னா அவங்களை ஆல்ரெடி ஆர்கனைஸ் பண்ணி அதுல கலை நிகழ்ச்சிகள், கலாச்சார நிகழ்ச்சிகள், அந்த மாநிலத்தை சேர்ந்த பலர் இங்க வந்து பணிபுரியறவங்களை ஒருங்கிணைச்சு அங்க கூப்பிட்டு போற வேலையை பின்னாடி இது நம்மளுடைய ரைட் விங் ஃபோர்ஸஸ் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஏற்கனவே இவங்களை ஒருங்கிணைச்சே வச்சிருக்கிறாங்கிற இடம் வருது.
சோ ஆல்ரெடி ஆர்கனைஸ்டா திட்டமிட்டு பிளாட் பண்ணி வச்சிருக்கிறாங்க. இந்த மாரி ஆர்கனைஸ் பண்றதுக்கு. ஓகே.
ஆர்கனைஸ் பண்றதுக்கான வேலைகளை பேச ஸ்டார்ட் பண்ணி போயிட்டு இருக்கு.
ஸ்டார்ட் பண்ணி போய்க்கிட்டு இருக்கு. ஓகே.
ஸ்டார்ட் பண்ணி போயிட்டு இருக்கு.
ம், ம்.
அப்படிங்கிறதுனாலதான் உங்களுக்கு அவங்கள அந்த இங்க சாத் பூஜா பண்றது ஒரு சாம்பிள் தான்.
ம்.
நீங்க இவ்வளவு ஆண்டுகளாக இங்க சென்னையில பலரும் வந்து வேலை பார்த்துட்டு இருக்கிறாங்க.
ம், ம்.
2011 சென்சஸ் படியே தமிழ்நாட்டுல 34 லட்சம் பேர் புலம்பெயர் தொழிலாளர்கள்.
ம், ம். ம். ஓ!
2011 சென்சஸே ஆச்சா, கவர்மெண்ட் டேட்டால நமக்கு சென்சஸ்ல இருக்கக்கூடியது.
ம், ம்.
அவங்க அன்னைக்கு இருந்தவங்க யாரும் கடற்கரைக்கு வரலையே. ஏன்னா அவங்க அவங்க வெவ்வேறு இடத்துல ஸ்கேட்டர்டா இருந்தாங்க.
ம், ம், ம்.
இது எந்த ஃபார்முலாக்கு போகுது அப்படின்னா மகாராஷ்டிராவினுடைய ஃபார்முலாக்கு போகிறது.
ம், ம்.
மகாராஷ்டிரால சிவசேனா மாநில கட்சி, அவங்க மராத்தி தேசியமும் பேசினார்கள், ஹிந்துத்துவாவும் பேசினார்கள்.
ம், ம், ம்.
மராத்திய இந்துத்துவாக்கு போச்சு. இன்னைக்கு மணியரசன் சொல்லக்கூடிய தமிழ் ஹிந்துங்கிறத அவங்க மராத்தி ஹிந்துத்துவாவா எப்பயோ பேசிட்டாங்க.
<laughs> ஓஹோ!
நீங்க போன இப்ப நடந்தது இல்லாம போன 2019 எலெக்ஷன்ல அவ்வளவு பெரிய வெற்றி ஏன் சிவசேனா பிஜேபிக்கு கிடைச்சதுன்னா, மராத்தி மொழி வாக்காளர்களை சிவசேனா அப்படியே கன்சாலிடேட் பண்ணுச்சு.
ம்.
நான் மராத்தி அத்தனை பேரையும் பிஜேபி கன்சாலிடேட் பண்ணுச்சு.
ம், ம். ம், ம், ம்.
சேரும் போது அந்த ஸ்விங்கல்ல உங்களுக்கு மேசிவான அந்த வெற்றிங்கிறது சாத்தியப்பட்டது. அப்ப அந்த மாதிரியான ஒரு லிங்குவிஸ்டிக் போலரைசேஷன் இன் தமிழ்நாடு, இதுல ஒரு முயற்சியாகவும் தான் தெலுங்கு பேசக்கூடிய மக்களை குறிவைத்து பவன் கல்யாண திரும்ப திரும்ப கூட்டிட்டு வர்றதுங்கிறதையும் நம்ம கவனிக்கணும்.
ம், ம். ம், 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 ம்.
ட்ரெடிஷ்னலா நம்ம வந்து மெதராஸ் மாகாணமாக இருந்த காலகட்டத்துல ஒருங்கிணைஞ்சு இருந்துட்டோம். திராவிட கட்சிகளிலேயே அவங்களுக்கான பிரதிநிதித்துவம் எல்லாம் இருக்கிறது. நீங்க மொழி வழி சிறுபான்மையினராக இருக்கக்கூடிய மக்கள் அது சார்ந்த மாற்று கருத்துக்கள் எல்லாம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன்.
ம், ம்.
சீமான் போன்றவர்கள் அதை இனவாதமா முன்னெடுக்கிறதும் இந்த பக்கம் இருக்கிறவங்க பிரதிநிதித்துவமா பாக்குறதும் அது தனி விவாதம்.
ம், ம், ம்.
ஆனா நீங்க அந்த அந்த நான் தமிழ் ஸ்பீக்கர்ஸா இருக்கக்கூடியவங்களை நீங்க சிறுபான்மையினர், நீங்க உங்களுக்கு ஒரு அச்சுறுத்தல் எப்ப வேணாலும் வரலாம் என்று சொல்லி அரசியல் ரீதியிலாக அவர்களை ஒருங்கிணைக்கிற ஒரு புள்ளியை பாஜக ஏற்கனவே ஆரம்பித்து செய்து கொண்டிருக்கிறது. இது வந்துச்சு அப்படின்னா நீ டேட்டுக்கு எவ்வளவு பேர் இருக்காங்கன்னு தமிழ்நாடு அரசு ப்ராப்பர் டேட்டா கிடையாது, ப்ராப்பர் டேட்டா கிடையாது.
எக்ஸாக்ட்டா சொல்ல முடியல. ம், ம்.
ஆனா பிஜேபி நினைச்சா எடுக்க முடியும். Because they are on ground, they are on ground with them, connected with them, அவங்களோட சேர்ந்து அவங்க கிரவுண்ட்ல இருக்கிறாங்க அப்படிங்கிறதுக்கு.
<chuckles> ஓ! okay. ஆல்ரெடி ஆர்கனைஸும் பண்ணியிருக்காங்கற மாரி பல சான்றுகளையும் நீங்க சொல்லியிருந்திருக்கீங்க. எஸ்.
சோ அந்த இடம் நம்ம ரொம்ப குறிப்பா பார்க்கணும். இதுல அனைத்து கட்சி கூட்டம் போடுவது, தேர்தல் ஆணையக்கான பிரதிநிதித்துவம், இதை தாண்டி லீகலா இதெல்லாம் நீங்க வந்து கோர்ட்ல கன்வின்ஸ் பண்ற அளவுக்கான விஷயங்களை சேர்க்க வேண்டிய தேவை இருக்கிறது.
ம். ம், ம், ம்.
SIR விவகாரத்திலேயே கிட்டத்தட்ட 9-10 எதிர்கட்சிகள் சேர்ந்து போட்டாங்க.
சரி.
அது போக 2 கட்சிகள் அதுக்கு முன்னாடியே போட்டிருந்தாங்க கேசஸ் எல்லாம். நீங்க ஒருங்கிணைஞ்சு கோர்ட்டை எப்படி கன்வின்ஸ் பண்ண போறீங்க அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியமானது.
ஓகே. ஓகே.
எதன் அடிப்படையிலங்கிறது.
ஓகே.
அதை நோக்கி இதை ப்ரொடக்டிவா நகர்த்துறது, கவுண்டர் கொடுக்கறதுங்கிறது தான் சரியான ஒரு முயற்சியாக இருக்கும். என்ன செய்யறாங்கிறது அவர்களுக்கு தான் வெளிச்சம் இப்போதைக்கு.
இறுதியான ஒரே ஒரு விவகாரம் மட்டும். இப்ப நீங்க சொன்னீங்க, அவங்க லாங் டெர்ம்ல இத வந்து ப்ராசஸா கொண்டு போப்போறாங்களா? இல்ல 2026 வந்து இவங்க கருத்துல வச்சு கொண்டு போப்போறாங்களா? அப்படின்ற ஒரு விஷயம் சொல்லியிருந்தீங்க. உங்களுடைய பார்வையில எப்படி தெரியுது? 2026லயே அவங்க ஒரு கருத்துல முன் வச்சு தான் இந்த இதெல்லாம் பிளாட்டட் பண்றாங்களா? அல்லது லாங் டெர்ம்ல 29 நாடாளுமன்ற தேர்தல் தான் நமக்கு முக்கியம் அப்படின்ற மாதிரி அவங்களுடைய பார்வை எப்படி இருக்கு? லாங் ரன்னா, ஷார்ட் ரன்லயே இருக்கா?
இல்ல, RSS பொறுத்தவரை அவங்க ஷார்ட் ரன்னுக்கு அவ்வளவு சீக்கிரம் எதையும் செஞ்சிட மாட்டாங்க.
ஓகே.
ஒரு லாங் டேர்ம் கணக்கு இல்லாம அவங்க ஷார்ட் டேர்முக்கு ஒரு பேக் ஃபுட் மாதிரியான ஒரு இமேஜ் வர்றதுல கூட அவங்க கான்சியஸா தான் இருப்பாங்கங்கிற ஒரு பாயிண்ட் இருக்கு. 26 நயினார் குறிப்பிட்டதை போல பாஜகவுக்கு இங்கு தமிழ்நாட்டில் தலைமுழுகக்கூடிய தேர்தல் கிடையாது.
ஓ! ஓகே. எஸ்.
அது
ஆல்ரெடி அவரு காரியகர்த்தாக்கள் மீட்டிங்ல பேசினாரு. ம்.
நயினாருடைய வார்த்தை மட்டுமல்ல, மோடி அமித்ஷாவுக்கும் அது அப்படித்தான்.
<laughs>
அவங்களுக்கு 21ல எடப்பாடி தோத்தது அவங்களுக்கு பிரச்சனை இல்லைங்க.
ம். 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 ஓகே.
26ல எங்களுக்கு கூட இருந்திருந்தா 10 MP சீட்டு ஜெயிச்சிருக்க முடியுங்கிற இதை உடைச்சாருங்கிறது தான் எடப்பாடியார் மேல கோபமே தவிர, அவர்களுக்கானது 21ல எடப்பாடி தோத்து ஆட்சி பறி போயிடுச்சுன்னா அவங்க ஆப்வியஸா அந்த வருத்தம் அவங்களுக்கு இருக்க போறது இல்லை.
ம். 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 ம்.
அவங்களுக்கான சிக்கல் இவங்க கொஞ்சம் ஒழுங்கா இருந்திருந்தா இன்றைக்கு நிதிஷ்குமாரோ இல்ல சந்திரபாபு நாயுடையோ ஒரு நம்ம அனுசரிச்சு போக வேண்டியதுன்னா, சந்திரபாபு நாயுடு மோடி பிரதமராவதற்கு முதலமைச்சர், குஜராத் முதலமைச்சராக மோடி வருவதற்கு முன்பாக என்டிஏவினுடைய கன்வீனராக தலைவராக இருந்தவர் சந்திரபாபு நாயுடு.
ம். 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 வாஜ்பாயினுடைய அமைச்சரவையில.
வாஜ்பாய் அப்ப பிரதமராக இருந்தாலும் என்டிஏக்கு தலைவர் சந்திரபாபு நாயுடு.
ம். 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 ம்.
யோசிச்சு பாருங்க, மோடி அப்போது அங்க டெல்லியில ஒரு chief பொசிஷன்ல சீஃப் மினிஸ்டர் ஆவறதுக்கு முன்னாடியே, சீஃப் மினிஸ்டர் ஆவறதுக்கு முன்னாடி மோடி அவர்கள் அங்க டெல்லியில பிஜேபியினுடைய தலைமை அலுவலகத்துல அங்க ஒரு மிகப்பெரிய பொறுப்புல இருந்தாரு.
Chief minister of Gujarat. ம். முன்னாடியே. ம். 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 ம்.
அப்ப சந்திரபாபு நாயுடு அவர்கள் தலைவராக இருந்த காலகட்டத்துல இவர் அங்க டெல்லி தலைமை அலுவலகத்துல இருந்தவர் நிலையில இருந்துட்டு சந்திரபாபு நாயுடுவை அவர்கள் அவமானப்படுத்தி வெளியேற்றினார்கள்.
ம்.
அரசியல் அதெல்லாம் பின்னாடி நடந்தது. சந்திரபாபு நாயுடு ஆட்சியை இழந்த பிறகு அவருக்கு இருந்த ராஜ்யசபா எம்பிக்கள் ஒவ்வொருவராக ராஜினாமா பண்ண வைத்தார்கள், அவருக்கு எதிராக போக வைத்தார்கள், பிஜேபியில் சேர்த்து கொண்டார்கள்ங்கிறதெல்லாமும் பண்ணாங்க.
ம். ம்.
அந்த சந்திரபாபு நாயுடு இன்னைக்கு அவருடைய நெருக்கடிக்காக கூட இருந்தாலும் எப்போது வேண்டுமானாலும் அதை அவர் மறக்க மாட்டார். அவருடைய பர்சனாலிட்டி அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியும். இவ்வளவு நெருக்கடியும் தாண்டி தொடரக்கூடிய சூழல் வந்தது அப்படின்னா இவங்களை பிடிச்சு தொங்குறதுக்கு அதிமுக அவங்க பாட்டுக்கு அமைதியா இருந்திருப்பாங்க.
<laughs> ம்.
இவ்வளவெல்லாம் திடீர்னு எல்லாம் அவங்க சண்டையெல்லாம் போட்டுக்கிட்டு அதெல்லாம் எதுவும் செஞ்சிருக்க மாட்டாங்க.
ம். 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 ம்.
ஒரு ஒழுங்கா இருந்திருக்கலாமேங்கிற ஒரு கோபம் இருக்கிறது.
ம்.
சோ 26 அப்படிங்கிறதுல அவ்வளவு கான்சியஸா ரொம்ப ஸ்ட்ரெஸ் பண்ணி 60 சீட்டு கேட்பாங்க, 100 சீட்டு கேட்பாங்கிறதுக்கெல்லாம் இல்ல. 20 கொடுத்தாங்க, 30 வரைக்கும் கேட்டு பார்ப்பாங்க, 25 கொடுத்தா வாங்கிப்பாங்கிற நிலை தான் இருக்கும்.
ம். ஓகே. ஓகே.
அவங்களுக்கு தேவை அடுத்த இதுல தமிழ்நாட்டுல 29ல தமிழ்நாட்டுல இருந்து ஒண்ணு நமக்கு போகணும், இல்ல காங்கிரஸ்க்கு போகக்கூடாது.
29. ம். ம்.
இதற்கான வேலைகளை செய்ய வேண்டும்ங்கிறது தானே தவிர மற்ற விஷயங்களாக அது இருக்காது.
ஓகே.
பிஜேபி எடப்பாடியாருக்காக தேர்தலை வெற்றி பற்று கொடுக்கிற அளவுக்கு பரந்த மனப்பான்மை கொண்ட பெரிய கட்சி எல்லாம் நிச்சயமாக கிடையாது.
நிச்சயமா சார். பல்வேறு விவகாரங்கள்ல எங்க நேயர்களுக்கு ரொம்ப சான்றுகளோடு, பல தரவுகளோடு மேற்கோள் காட்டி ரொம்ப தெளிவா எங்க நேயர்களுக்கு பகிர்ந்தீங்க. மிகுந்த நன்றிகள் சார்.
மிக்க நன்றி.
நமது ETamil News சேனலில் உங்களது பொருட்களை வெறும் 500 ரூபாயில் விளம்பரம் செய்ய வேண்டுமா? தொடர்புக்கு 7806942275 தொடர்பு கொள்ளுங்கள்.